ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்க கவலைப்படுறீங்க, மாத்தி மாத்தி ஏடிஎம்கே இது பண்றீங்க, இந்த கூட்டணி நிலைக்காது பாருங்க, இந்த கூட்டணிக்கு யாருமே வரமாட்டாங்க பாருங்க, பிஎம்கே இங்க வரமாட்டாங்க. இது என்ன ஆகுது உங்களுக்கு? ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்படின்னு வந்த உடனேயே மனசுல ஒரு பதட்டம் வந்து விட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் முடிவு பண்ணி என்ன சொல்லிட்டார், டிஎம் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்ப ஏடிஎம் கூட தான் கூட்டணி, ஆறு டிவிகே ஓடா. டிவிகேனால் டிவிகே இப்பயே பேச்சு அடிபடுறது, டிவிகே ஏடிஎம்கே பிஜேபி கூட வரலாம். அன்புமணி ராமதாஸ் பக்கம்தான் all the or most of the ninety five percent of district secretary, இவங்க பெரிய தலைவர்கள், கேடர்ஸ், பிஎம்கே கேடர்ஸ் எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் சுற்றி தான் இருக்கார். விசிகே திருமாவளவன் சொல்லிட்டார், பிஜேபி இருக்கிற இடத்துல பிஎம்கே இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
நான் இருக்க மாட்டேன்.
அப்போ ஏடிஎம்கேக்குள்ள வரலை அப்படின்னா டிவிகே பக்கம் போவாரா? டிவிகே தனியாக நின்னோம். சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு பவரை கொடுக்கறது என்ன பவர் அப்படின்னா வேந்தரை நீங்க நியமிக்கலாம் அப்படின்னு. ஓகேவா? த்ரீ டேஸ் பிஃபோர் கேரளால சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க, கவர்னருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு துணை வேந்தரை நியமிக்கிறதுக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அது ரெடியாக கொடுத்துருக்காங்க. என்னாச்சு டூ ஜி ஸ்கேம் அவ்வளவு நாள் ஓடித்து தென் ஃபைனலாக அந்த சிபிஐ இவர் ஜட்ஜு ஓபி சைனி அவர்கள்
சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினவன்றார் ஆர்ஆர் ஆர்ஆர்.
ஆமா சொல்றார். என்ன சொல்றார்? இந்த மனிதன் சினிமான்னு ஒன்று வந்தது, அதில் ராதாரவி சொல்லுவார், நானும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒரு எவிடன்ஸ் கூட ப்ராப்பராக கொடுக்கல. அந்த மாதிரி ஓபி சைனி சொன்னாங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் ப்ராப்பராக இல்லை, நாங்கள் எல்லாரும் ரிலீஸ் பண்ணுறேன்ட்டார்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு தனியார் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் முக்கியமாக கூட்டணி குறித்து பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தார். அதை தாண்டி தமிழகத்தில் நடக்கக்கூடிய, குறிப்பாக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல்களை பற்றி பெரிதளவில் பேசியிருந்தார். ஆனால் இதை பற்றியெல்லாம் எங்கேயுமே ஊடகங்கள் விவாதிக்கல. ஆனால் கூட்டணி பற்றி மட்டும் இங்கே ஹைலைட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
பொதுவாகவே லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் ஊடகங்கள் எதுவுமே
அதிமுக பாஜக இதை விட்டு எங்கேயுமே போகல.
அது ஏடிஎம்கே கூட விட்டுருங்க, ஏடிஎம்கே பீரியட்லேயே DMK சப்போர்ட் பண்ணி ஊடகங்கள் இருந்தாங்க. இப்போ வந்து அவுட் அண்ட் அவுட் நிறைய இது மோஸ்ட் ஆஃப் the ஊடகங்கள்னு சொல்லுவேன், எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் ஊடகங்கள் திமுகவை தான் சப்போர்ட் பண்ணி இருக்கிறது. ஓகே, நானே சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுறதுல தவறு இல்லை. ஆனால் தவறு என்று நடந்தாலும் அதையும் காமிக்க வேண்டும். அதுதான் ஊடகங்களுடைய இது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடக்கிறச்சு அது அவங்க காமிக்கிறது இல்லை. ஆர் ஊழல் இது அதெல்லாம் பற்றி பேச்சு வரும்பொழுது, இல்லை கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் அளிக்கும் பொழுது அதை பற்றி சொல்வது இல்லை. மத்திய அரசாங்கம் தவறு செய்தார்கள், மத்திய அரசாங்கம் இது அதையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக பப்ளி பப்ளிசிட்டி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த திமுக இது அதில் வந்து இது வந்து அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி கொடுப்பதில்லை.
Breaking news.
இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க மக்களுக்கு எதுவும் போய் சேராது அப்படின்னு. ஆனால் மக்களுக்கு எல்லாமே போய் சேருகிறது மக்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ திமுகவே ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்படின்னு வந்த உடனே மார்ச் இருபத்தி ஏப்ரல் மா பதினஞ்சு நம்ம கூட்டணி ஃபைனலைஸ் ஆச்சு. இந்த கூட்டணி நிலைக்காது நிலைக்காது, ஏடிஎம்கே அவுட் அண்ட் அவுட் பிஜேபியோட ஸ்லேவ்ஸ் ஆயிட்டாங்க அவங்க. பிஜேபி சார் கூட்டணி ஏடிஎம்கே பிஜேபியோட ஸ்லேவ் வராங்க, ஆர் பிஜேபி இவங்களோடு இருக்காங்க. அதை பற்றி மற்ற கட்சிக்கு கவலை இல்லை. நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்க கவலைப்படுறீங்க, மாத்தி மாத்தி ஏடிஎம்கே இது பண்றீங்க, இந்த கூட்டணி நிலைக்காது பாருங்க, இந்த கூட்டணிக்கு யாருமே வரமாட்டாங்க பாருங்க, பிஎம்கே இங்க வரமாட்டாங்க. இது என்ன ஆகுது உங்களுக்கு? ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்படின்னு வந்த உடனேயே மனசுல ஒரு பதட்டம் வந்து விட்டது. ஏன்னா முன்னாடி ஒரு நான் ரெண்டு மூணு இதில் சொல்லிருக்கேன், ஏடிஎம்கே பிஜேபி
இதே கேள்வியை தான் நீங்கள் ஆப்போசிஷனில் இருக்கிற வைக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அடிமையாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அடிமையாக இருந்தானா எதுவாக இருந்தானா இவங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இல்லை.
இவங்க சொன்ன ஆ கண்டிப்பா இவங்க சொன்னதுக்காக தான் இவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க டிஎம்கே அவங்க சொன்னதுனால தான் இவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க. ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுத்துங்க. இது வந்து எக்காரணத்தை கொண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த கூட்டணி உடைவதற்கு சான்ஸ் இல்லை. அப்படி இப்படி உள்ளுக்குள்ள பூசல்கள் அதெல்லாம் இருக்குங்க. நாளைக்கே இந்த தொகுதி இதெல்லாம் கேட்கும் பொழுது எவ்வளோ தொகுதி கொடுக்க போறீங்க, அதில் கொஞ்சம் மனக்கசப்பு வரும். அதையும் தாண்டி எங்களுக்கு என்னென்ன தொகுதி நாங்கள் கேட்ட தொகுதி கொடுக்க போறீங்க, அதுலேயும் மனக்கசப்புலாம் வரும். இதையெல்லாம் தாண்டி போக போகிறது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இப்போ நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கார். ரொம்ப அழகாக எடுத்துன்னு போகிறார். அதாவது அவருடைய பேச்செல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன். அண்ணாமலை அவருடைய ஒரு separate personality, Nainar Nagendran is a different personality. Nainar Nagendran dynamic person. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி உடையாமல், திமுக பிஜேபி உடையாமல் அதை கொஞ்சம் எப்படி காம்ப்ரமைஸ்லாம் பண்ணிட்டு போகிறது. இன்னைக்கு கூட சொல்லிருக்கார் சார், தொகுதி கேட்கறது இதில் கேட்கறது எதுவாக இருந்தாலுமே சார்
தேசிய தலைமை முடிவு பண்ணுன்ற
பண்ணிப்போம். ஸோ இந்த கூட்டணி வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் உடையாது. அதே மாதிரியே கூட்டணியை சேர்ந்த ஏடிஎம்கே அவங்கள பற்றி பிஜேபி கேடர்ஸ் யாரும் எந்த ஒரு இதுவும் சொல்லாமல் இருக்கணும். அதே இதுன்னு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிஜேபி தலைவர்களே சொல்கிறாங்க, அண்ணா நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு இந்த கூட்டணி அமைந்ததை எந்த அளவுக்கு பாதுகாத்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும் அப்படின்னு. அதனால் அந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஃபைனலைஸ், எக்காரணத்துக்கு கொண்டும் முடியாது. இனி இதுக்குள்ளே யார் யார் வரப்போகிறாங்க அதுதான் முக்கியம். டிஎம்டிகே வரப்போகிறாங்க, பிஎம்கே பிஎம்கே சொல்லிட்டாங்க, டிஎம்கே அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டார், டிஎம்கேவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு கிளீனாக சொல்லிட்டார்.
ஆனால் அங்கே ஒரு தரப்பு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்ன்ற பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல.
ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்
இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்களும் போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
படித்தேன், செல்வ பெருந்தகை சொன்னதெல்லாம் படித்தேன். செல்வ பெருந்தகை நீங்கள் காங்கிரஸ் தலைவர் ராமதாஸ் அவர்களை பார்த்துருக்கீங்க. ஆனால் கிரவுண்டு ரியாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும், அன்புமணி ராமதாஸ் பக்கம்தான் all the or most of the ninety five percent of district secretary, இவங்க பெரிய தலைவர்கள், கேடர்ஸ், பிஎம்கே கேடர்ஸ் எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் சுற்றி தான் இருக்காங்க. அண்ட் எலெக்ஷன் கமிஷன் இது பிரகாரம் அன்புமணி ராமதாஸ் தான் பிரசிடென்ட்.
அப்படியே பிரிஞ்சாலும் ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்ல.
பட் அந்த அளவில் ஸ்பிளிட் ஆகுன்னு பார்க்கணும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் முடிவு பண்ணி ஏன்னா சொல்லிட்டார், டிஎம் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போ ஏடிஎம் கூட தான் கூட்டணி, ஆறு டிவிகே ஓடா. டிவிகேனால் டிவிகே இப்பயே பேச்சு அடிபடுறது, டிவிகே ஏடிஎம்கே பிஜேபி கூட வரலாம் அப்படின்னு. ஸோ அப்படி பிஎம்கே அன்புமணி ராமதாஸ் இருக்கிற eighty five ninety percent of people, leaders, secretary, மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் எல்லாரும் வச்சுட்டு எங்கே போறாரோ கண்டிப்பாக ராமதாஸ் அவர்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ராமதாஸ் இல்லை இல்லை அவர் போட்டோம், நான் மீதி இருக்கவங்களை வச்சு நான் டிஎம்கே பக்கம் போகிறேன், மீதி இருக்க ஆளை வச்சு டிவிகே பக்கம் போகிறேன், அந்த மாதிரி ஒரு டிசிஷன் ராமதாஸ் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். ஏன்னா ராமதாஸ் அவர்கள் ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன். அதனால மன உளைச்சல் இருக்கு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. இன்னைக்கு ராமதாஸ் சொல்றார் நான் தாங்க தலைவர் அப்படிங்கிறார். ஆனால் ரியாலிட்டின்னு வரும்பொழுது அது வேற மாதிரி தான் அமையிறது. ஸோ அதனால பிஎம்கே பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர் சொன்னதை அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் டிஎம் கூட கூட்டணி இல்லை. ஸோ அப்போ டிஎம்கேக்கு பிஎம் கூட சப்போர்ட்டு போய்விட்டது. அப்போ இவங்க இந்த பக்கம் வருவாங்க. டி டிஎம்டிகே ஆல்ரெடி இவருக்கு டிஎம்டிகேக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி நடக்க போகிற ராஜ்யசபாவில் ஒரு சீட்டு கொடுக்குறேன் சொல்லியாச்சு.
ஒரு சீட்டு.
அப்போ டிஎம்டிகே மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு, அவங்க இந்த பக்கம்தான் வரணும். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் general council general body meeting, அதில் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய அலையன்ஸை நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு யார் சொன்னது? பிரேமலதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஒம்போதுல இவங்க இல்லை நாங்கள் டிஎம் கூட கூட்டணி வைப்போம்னா மேபி ஏப்ரல் ரெண்டாம் தேதி நடக்க போகிற ராஜ்யசபா தேர்தல், அதை இவங்க டி ஏடிஎம்கே திங்க் பண்ணுவாங்க.
முன்னாடி தரேன்னு சொல்லிட்டோம், இப்போ நீங்கள் எங்களோட அலையன்ஸ் இல்லை, ஸோ நாங்கள் எது கொடுக்கணும், பார்த்துக்கலாம் போங்கம்பாங்க. அப்போ அந்த ராஜ்யசபா ஒரு சீட்டை அவங்க விட்டுற போகிறாங்களா? இல்லை. ஸோ டிஎம்டிகே என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த பக்கம் வரும். ஸோ பிஎம்கேவும் வந்தாச்சு அப்படின்னா முப்பத்தொம்பது நாற்பது சதவீத ஓட்டு உள்ளே வந்தாச்சு. ஆல்ரெடி DMK பக்கத்தில் ரம்பிளிங்ஸ் இருக்குது கூட்டணிக்குள்ளே. கம்யூனிஸ்ட் ஒன்று பேசுகிறாங்க, விசிகே ஒன்று பேசுகிறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்பொழுது, ஏன்னா விசிகே திருமாவளவன் சொல்லிட்டார், பிஜேபி இருக்கிற இடத்துல பிஎம்கே இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
நான் இருக்க மாட்டேன்.
அப்போ ஏடிஎம்கேக்குள்ளே வரலை அப்படின்னால் டிவிகே பக்கம் போவாரா? டிவிகே தனியாக நின்னோம். விஜய் அவர்கள் அவர் விசிகே மட்டும் வச்சுன்னு ஒரு இதை நடத்த போறாரா? எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாருன்னு தோன்றுது. ஏன்னா விஜய் பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர், ஒரு இவங்க எல்லாமே நல்ல நாலேஜபிள் பர்சன். அவங்க வந்து விஜய் வந்து கைட் பண்ணி போகும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை தனியாக நின்னாலும் நமக்கு இவ்வளோ தான் ஓட்டு வரும், அதனால் பிஜேபி அவங்களோட கூட்டு சேரலாம் சொல்லலாம் தெரியாது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் டூ ஏர்லி now. So இது வந்து பை அக்டோபர் நவம்பரில் ஒரு நிலவரம் தெரிய ஆரம்பிச்சிடும், எந்தெந்த கட்சி எந்த பக்கம் போகிறாங்கன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சா சாலிடாக நம்ம சொல்லலாம். இதை தவிர ஆன்டி இன்கம்பன்சி ஃபார் பிஜேபி அது வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்விங்கை கொடுக்கும் ஓட்ஸுக்கு. அதனால் கூடிய வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் as on date or October நவம்பரில் வரப்போகிற கூட்டணிகளை வச்சு பார்க்கும்பொழுது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் யார் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு.
ஆனால் அமித்ஷா அவர்கள் அந்த நேர்காணலில் பேசும்போது நேர்காணலில் பேசும்போது சரி, பல்வேறு பொது மேடைகளிலும் வாயிலே தானே அலிகேஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, திமுக அரசாங்கம் ஊழல் செஞ்சுருக்காங்க செஞ்சுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல.
நடவடிக்கை எடுத்திருக்காங்க இல்லையா? டாஸ்மாக் ஸ்கேமில் இடி வந்து ஆயிரம் கோடிக்கு ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டாஸ்மாக்
ஸோ அதுக்கு வந்து அத்தனை பேர் டாஸ்மாக் ஆர்கனைசேஷன்,
ஆனால் பத்து மடங்கு இவர் நம்பரை கூட்டி சொல்லியிருக்காருல்ல அமித்ஷா அவர்கள்.
அதான் இவங்க மொத்தமாக இவங்க இடி சொன்னது ஆயிரம் கோடி ஊழல்னு.
அவர் முப்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேலே சொல்லியிருக்காரு.
அவர் முதலே சொன்னது, ஈவன் அண்ணாமலை சொன்னது நாற்பதாயிரம் கோடிக்கு. அதாவது அன்அக்கௌண்டட், ப்ராப்பராக உள்ள வரவில்லை, அது எல்லாமே ஊழல் அப்படிங்கிறாங்க. மேபி சப்சிக்வெண்ட்டாக இவங்க அக்கௌண்ட் பண்ணிருக்கலாம், தெரியாது. அதனால அவர் சொல்றது முப்பத்தி ஏழாயிரம் கோடின்னு. தென் முன்னாடியே சாண்ட் மைனிங் கேஸில் பார்த்தோம், பொன்முடி அவர்கள், அவருடைய மகன், அவர் எம்பி அவர் கௌதம் சிகாமணி, இவங்க மேலே இடி வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. தென் இந்த பொண்ணு இந்த இது பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த சமயத்தில் போட்ட ஒரு இது. அதை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று பீரியட் அப்பயும் பொன்முடி மேலே போட்ட கேஸ். இதுக்காக தான் அவரை அரெஸ்ட் பண்ணி ஹைகோர்ட்டில் வெர்டிக்டும் கொடுத்தாங்க.
இல்லை, இடி கிட்ட நீதிமன்றமே கேட்குறாங்க, ஆகாஷ், ரத்தீஷ் உங்ககிட்டலாம் வந்து எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து டாஸ்மார்க் அலிகேஷன், ஊழல் அலிகேஷன் வைக்கிறீங்க, Documents கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இடி கொடுக்க மறுக்கிறாங்களே, இது இந்த இடத்துல என்ன?
இடி இடி கொடுக்க மறுக்கவில்லை. அதாவது இடியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, கே கோர்ட்டு கேட்டவொடனே எடுத்து தூக்கி போட்டிருக்கலாம்ல.
இல்லை, அதான் நாற்பத்தோரு எஃப்ஐஆர்
ஒருவேளை இந்த இடத்துல காம்ப்ரமைசிங் ஏதாவது நடக்குதோன்ற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை, காம்ப்ரமைஸ் இல்லை. அதாவது இடியை ஒரு விதத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் ரீச்சிங், ஒரு ரொம்ப ஆன்சைட்டி இதில் இவங்க நானூறு கோடி ஐநூறு கோடி போட்டு படம் எடுக்கிறார். இவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தலைவர்கள் அவங்களோட ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த டாஸ்மாக்
சீஸ் பண்ண சீஸ் பண்ண பென்ட்ரைவெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஆ அது ஏன் கொடு
ரத்தி ரத்தீஷ் அவங்க வீட்டுக்கு நாங்கள் வச்ச சீல் அந்த பேப்பரை வந்து நாங்கள்
ஆ அது ஏன் சொன்னாங்க அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா சார் அவன் சொல்கிறான் P M L A case, prevention of money laundering act, அந்த ஆக்டு கீழே ஜட்ஜி சொல்கிறார், high court judge, Chennai high court சொல்கிறார், உங்களுக்கு நாற்பத்தோரு எஃப்ஐஆரில் ஆகாஷ் பாஸ்கரன் அவர் பேரில் ஏதாவது மென்ஷன் பண்ணிருக்காங்களா?
கிடையாது.
இல்லை. சரி, என்னென்ன டாக்குமெண்ட் இது பண்ணீங்க, எப்படி போய் சீஸ் பண்ணீங்க, சீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா பிஎம்எல் ஆக்ட் கீழே? ஒன்று இடி சொல்கிறாங்க இல்லை. சீல் பண்ணுறது, சீஸ் இல்லை, சீல், அவர் பில்டிங்கை சீல் பண்ணீங்க, அதிகாரம் இருக்கா? இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க? ஸோ இவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு சீல் பண்ண அதிகாரம் இல்லை, நாங்கள் போகும்பொழுது பூட்டிட்டு அவங்க போயிட்டாங்க, யாருமே இல்லை, எங்களுக்கு பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே பிரேக் பண்ணி பூட்டினை விட்டு உடைத்து கொண்டு போக எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஆனால் நாங்கள் செய்யவில்லை, யாராவது இருக்கும்பொழுது உள்ளே போகலாம் அப்படின்ட்டு பேசாமல் இருந்தோம். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ உள்ளே போனோம், எடுத்துன்னு வரோம், இதை சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் பண்ணது தப்பு, சீல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இப்போ இதெல்லாம் சீஸ் பண்ணிருக்கீங்க, இவருடைய பென்ட்ரைவ் அது இதெல்லாம், இவங்க மேலே எஃப்ஐஆரே இல்லை, என்ன டாக்குமெண்ட் இருக்கு கொடுத்துரு கொண்டு வாங்க, இவங்களை இன்வால்வ் பண்ணி டாக்குமெண்ட் இருக்கா? இவங்களால கொடுக்க முடியலை. இவங்களுக்கு ஜன நீதிபதியை சாட்டிஸ்ஃபை பண்ணி டாக்குமெண்ட் கொடுக்க முடியலை. உடனே அவங்க சொல்லிட்டாங்க எல்லாத்தையும் திருப்பி கொடுங்கன்ட்டாங்க. இதோட நிற்க போகிறது இல்லை. இப்போ வெக்கேஷன் முடிஞ்செல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரும்பொழுது இடி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க சொன்னது ஆகாஷ் பாஸ்கரன் ரத்தீஷை பற்றி அதில் ஒன்றுமே சொல்லலை, ஹைகோர்ட் இதில் ஒன்றும் சொல்லலை. ஸோ இதெல்லாமே வருங்க. ஸோ இது ஆனால் பொதுவாகவே நீங்கள் இடி கேஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்விக்ஷன் ரேட் எவ்வளோ கேஸ் இவங்க கொண்டு போகிறாங்க, எவ்வளோ கேஸில் தீர்ப்பு வாங்கி கொடுக்க முடியுது, அது கம்மியாக தான் இருக்குது. என்ன காரணம்? இப்போ இவங்க பண்ணுறதெல்லாம் தப்பா? இல்லை, பண்ணுறதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்படி எடுங்களேன், செந்தில் பாலாஜி அவர்கள் அவங்க மேலே இடி உள்ளே வந்தாங்க. ஏன்னா இடி ஒரு கேஸுக்குள்ளே வரணும்னா எஃப்ஐஆர் இருக்கணும். செந்தில் பாலாஜி அவர் கேஸில் என்ன கேஸுங்க? கண்டக்டர், டிரைவர் இவங்கெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு பணம் வாங்கினார். ஒருத்தர் ஒருத்தர்கிட்டே மூணு லட்சமோ ரெண்டு லட்சம் ஞாபகம் இல்லை எனக்கு, வாங்கினார் அப்படிங்கிறது தான் முறைகேடு. இதையே எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல்ல முழுகியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களே பேசியிருக்கார். அது நம்மளும் பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டாக அந்த அளவுக்கு பேசியிருக்கு. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் DMK சேர்ந்து விட்டார். ஸோ இப்போ இந்த இதில் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, செந்தில் பாலாஜி நாங்கள் out of the court settlement பண்ணிட்டோம், நாங்கள் பணமெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, பணம் நீங்கள் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாலே அப்போ அங்கே ஊழல் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கு தான் இடி இவங்களை இது பண்ணி பதினஞ்சு மாதம் உள்ளே இருந்தார். பட் DMK அரசாங்கம் ஃபுல்லாக அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோ அதை கொடுத்தாங்க. கூடிய வரைக்கும் மாரல் சப்போர்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்துட்டார். ஸோ வெளியில் வந்ததுனால இப்போ என்னாச்சு, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, பெயில் கொடுத்தாங்க. பெயிலில் இருக்கியா இல்லை உள்ளே போறியா, பதவி எடுத்துக்கூடாது. இப்போ பதவியும் விட்டாங்க, பெயிலில் இருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜுடிஷியல் சிஸ்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸோ மெனி லூப் ஹோல்ஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாலு மாதம் முன்னாடியே மூணு மாதம் முன்னாடி ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அதை இன்வோக் பண்ணி அவங்க power, Supreme Court they got the power under article one forty two of the constitution. அதை இன்வோக் பண்ணி என்ன பண்ணார், பத்து பில்லு தமிழ்நாடு கவர்மெண்ட் பாஸ் பண்ணாமல், கவர்னர் பாஸ் பண்ணாமல் பெண்டிங் வச்சிருந்த பத்து பில்லையும் பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த பத்து பில்லும் சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு பவரை கொடுக்கறது. என்ன பவர் அப்படின்னா, வேந்தரை நீங்கள் நியமிக்கலாம் அப்படின்னு. ஓகேவா? த்ரீ டேஸ் பிஃபோர் கேரளாவில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க, கவர்னருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு துணை வேந்தரை நியமிக்கிறதுக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அது ரெடியாக கொடுத்துருக்காங்க. என்னங்க இது? ஒரு இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு இது அந்த மாதிரி. இப்போ அவங்க கேட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல தமிழ்நாட்டில் அது என்ன பில்லு என்ன நான் பார்க்கல, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி இன்வோக் பண்ணி ஏன்னா எவ்வளோ நாள் பெண்டிங் வைப்பார், பெண்டிங் வைக்க கூடாது, அதுக்காக பண்ணுன்னு சொல்லுவார். ஆனால் சில சமயம் எனக்கு என்ன தோன்றுனா, சுப்ரீம் கோர்ட்டே ரெண்டு ஜட்ஜ் ஒரு வியூஸ், அந்த interpretation of the system, laws, provision, legal provision அது ஒரு மாதிரி இருக்கும். இன்னொரு ரெண்டு ஜட்ஜ் வரும்போது அவங்க இன்டர்பிரிட்டேஷன் வேற மாதிரி இருக்கும். ஹைகோர்ட் செஷன்ஸ் கோர்ட் சொல்றது தண்டனை கொடுக்குறாங்க, ஹைகோர்ட் மேலே ஒன்று உறுதி செய்கிறாங்க, இல்லை ஹைகோர்ட் இல்லை டாக்குமெண்ட் எவிடன்ஸ்லாம் ப்ராப்பராக இல்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போ செஷன்ஸ் கோர்ட் எப்படி பாஸ் பண்ணீங்க? ஸோ இதெல்லாம் தான் எவிடன்ஸ் வேணும், இந்த எவிடன்ஸ் இருக்கு, சரி ஹைகோர்ட்டு இல்லை ஹைகோர்ட் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக எல்லா டாக்குமெண்ட்டையும் எவிடன்ஸ் பார்த்து தண்டனை கொடுத்தீர்கள். சுப்ரீம் கோர்ட் போகிறது இல்லை இல்லை நீ தண்டனை கொடுத்தது சரியில்லை அப்படின்னு விடுதலை பண்ணுறாங்க. அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு புரியலையா, அந்த லீகல் ப்ரொஃபஷன் என்னன்னு தெரியலையா? அவர் என்ன ஏது ரீசன்? ஸோ நம்ம லீகல் சிஸ்டம் அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது சார். ஸோ நான் லீகல் சிஸ்டம் இதுவாக இருக்குன்னா அது என்ன சொல்ல வரேன்? இந்த ஜுடிஷியல் சிஸ்டமே
ஹைகோர்ட்டில் கன்விக்ட் ஆனாக்க சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ரிலீஃப் ஆகிட்டு வந்துடுறாங்க.
ரிலீஃப் ஆகிட்டு எப்படி ரிலீஃப் ஆறீங்க? அப்போ ஹைகோர்ட்டில் ப்ராப்பராக இன்டர்பிரேட் பண்ணலையா? ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது E D also finds it difficult. அதாவது கேஸ் போடுறேன், இது போடுறேன், எஃப்ஐஆர் நீங்கள் போட்டிருக்கீங்க. சார் ஒரு எஃப்ஐஆர்னா என்ன சார் அர்த்தம்? பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு, அதனால தான் எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் போட்டோன்னே மணி லாண்டரிங் அதெல்லாம் இருந்தால் இடி உள்ளே வராங்க. பட் இடி உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த அளவுக்கு என்னதான் எஃபர்ட் போட்டாலும் கொண்டு வர முடியல. Because அந்த அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் லாஸ்ட் இயர் சொன்னாங்க, கெஜ்ரிவால் அவர், மணிஷ் சிசோடியா, தெலுங்கானா சிஎம் உடைய டாட்டர் கவிதா, இவங்க எல்லாருமே அந்த நூறு கோடி ஊழல் லிக்வர் பாலிசி ஸ்கேம் டெல்லியில் கீழே அத்தனை பேரும் அத்தனை பேரும் ரிலீஸ் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்.
கவிதா.
என்ன அப்படின்னா ரொம்ப நாளுக்கெல்லாம் வச்சிருக்க முடியாதுங்க. இந்த கேஸ் போடும், ரெண்டு வருஷம் போகும், மூணு வருஷம் போகும், அதுக்காகலாம் எல்லாரும் உள்ள வச்சிருக்க முடியாது. So bail is a rule, jail is only exception. Exceptional circumstance கீழே தான் நாங்கள் ஜெயிலே கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறச்ச இடி ஆகட்டும் சிபிஐ ஆகட்டும் they find it difficult. Two G scam எடுங்க, என்னாச்சு டூ ஜி ஸ்கேம்? அவ்வளோ நாள் ஓடித்து தென் ஃபைனலாக அந்த சிபிஐ இவர் ஜட்ஜு ஓபி சைனி அவர்கள்
சிபிஐக்கே நான் தண்ணி காட்டினவன்றார் ஆர்ஆஸ் ஆர்ஆஸ் சொல்கிறார்.
ஆமாம் சொல்றார். என்ன சொல்றார்? இந்த மனிதன் சினிமான்னு ஒன்று வந்தது, அதில் ராதாரவி சொல்லுவார், நானும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒரு எவிடன்ஸ் கூட ப்ராப்பராக கொடுக்கல. அந்த மாதிரி ஓபி சைனி சொன்னாங்க, ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் ப்ராப்பராக இல்லை, நாங்கள் எல்லாரும் ரிலீஸ் பண்ணுறேன்ட்டார். அது எப்படிங்க டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கும்? என்ன இல்லை சொல்லணும் இல்லை, ஏது இல்லை, என்ன என்ன இல்லைன்னு, இதெல்லாம் தான் பிரச்சனை. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அப்பீலுக்கு இவங்க போகிறாங்க இந்த டூ ஜி கேஸில். அப்பீலுக்கு அது அப்பீலுக்கு போகிறதுக்கு இந்த இவங்க பார்த்துட்டு ஹைகோர்ட் பார்த்துட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, எஸ் இது அப்பீலுக்கு எடுத்துக்கலாம் இந்த கேஸை அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னமோ தான் முடிவு பண்ணுறாங்க. இப்போ அப்பீலுக்கு எடுத்துட்டாங்க. இன்னும் அந்த கேஸ் போடுறது டூ ஜிஎஸ் கேஸ் இப்போது ஹைகோர்ட்டில் போடுறது.
ஓகே சார், இதெல்லாம் இருக்கட்டும். அமித்ஷா அவர்கள் மத்திய அரசாங்க திட்டத்தில் தமிழக அரசாங்கம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்றது எல்லாம் பேசியிருக்காருல்ல, என்னென்ன திட்டங்களை ஒரு மேற்
டாஸ்மாக் ஸ்கேம் கீழே முப்பத்தேழாயிரம் கோடிக்கு இருக்குது அப்படிங்கிறது. தென் மணல் கொள்ளை, மணல் கொள்ளை சாண்ட் மாஃபியா பொன்முடி அவர்களது முன்னாடியே ஒரு இவங்க இடி அவங்க இடியா எஸ் அவங்க சொன்னது, அதாவது இவங்க வந்து காமிச்சிருக்கிறது தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு நாலாயிரத்து முந்நூறு கோடி என்னமோ தான் நஷ்டம், ஏன்னா அந்த அளவுக்கு கணக்கில் வராமல் பணத்தை இதை எடுத்துன்னு போயிருக்காங்க. ஆனால் ஐஐடி அவங்க இது பண்ண மாதிரி இது சேட்டலைட் வச்சு இவ்வளவு ட்ரக்கு போயிருக்கு.
சேட்டலைட் வச்சு கண்டுபிடிச்சி
அந்த மாதிரி போகும்பொழுது ஒரு ட்ரக்குடைய குவான்டிட்டி இவ்வளோ மணல் அதில் ஏற்றலாம் அப்படிங்கிறச்சு இவ்வளோ மில்லியன் டன்ஸ் போயிருக்கு. அந்த மாதிரி போயிருக்கும் பொழுது அதெல்லாத்தையும் கணக்கு பண்ணுறச்சு நாலாயிரம் கோடி இல்லை, அதுக்கு மேலே more than ten thousand twenty thousand twenty five thousand crores கணக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவர் சொல்கிறது மாத்ரு வந்தன யோ வந்தனா யோஜனா அப்படின்னு. அந்த ஸ்கீம் மாத்ரு வந்தனா யோஜனா பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம். அதில் என்ன பண்ணுறாங்க, ப்ரெக்னென்ட் விமனுக்கு ப்ரெக்னென்ட் விமனுக்கெல்லாம் ஒரு முதல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஐயாயிரமோ ஆறாயிரமோ மாதத்துக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தைக்கு ஆறாயிரம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ப்ராப்பராக தமிழ்நாட்டில் அந்த இவங்களுக்கு போய் சேரவில்லை.
இம்ப்ளிமெண்ட் பண்ண
அதில் நிறையா ஊழல் நடந்திருக்குங்கிறார். அப்புறம் ஐசிடிஎஸ்ன்னு system, integrated children development scheme நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு வச்சு ஆறு வயத்துக்குள்ளே இருக்க குழந்தைகள், அதை தவிர பால் கொடுக்குற
தாய்மார்கள்
தாய்மார்கள், லாக்டேட்டிங் மதர்ஸும்பாங்க, அவங்களுக்கெல்லாமும் இந்த ஐசிடிஎஸ் ஸ்கீமுக்கு கீழே இது கொண்டு வராங்க, நிறைய பெனிஃபிட்டு. அதை கூட ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை. இந்த ஐசிடிஎஸ் ஸ்கீமுக்கு கீழே இந்த அளவுக்கு ஊழல் இருக்குங்கிறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் this இவங்க சொல்கிற என்ரேகா, அதான் ஜல்ஜீவன்
ஜல்ஜி ஜல்ஜீவன் திட்டத்தையும் சொல்கிறாரு. பிஎம் கிசான் எல்லாம் கூட சொல்லியிருக்காரு.
ஜல்ஜீவன் ஸ்கீம், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வீடு கட்டும் திட்டம், அதுக்கீழ அவங்க என்ன சொல்லிருக்காரு அமித்ஷா அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்னு எடுக்கல, அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க கட்சிக்கு கட்சியை சேர்ந்த இவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எலிஜிபிலிட்டியே கிடையாது. அவங்களெல்லாம் இந்த பிரைம் மினிஸ்டர் வீடு கட்டும் திட்டத்துக்கு கீழே அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி பெனிஃபிஷரியாக காமிச்சிருக்காங்க. தென் என்ரேகா சிஸ்டம், இந்த ராஜீவ்காந்தி ரூரல் இது, அந்த ரூரல் இது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு இவங்களுக்கும் நாற்பத்தி மூணாயிரத்து ஐநூறு ரூபாவும் என்னமோ கொடுக்கணும், அந்த அளவுக்கு கொடுக்கல இவங்க, அவங்களுக்கு கொடுக்கல.
நூறு நாள் வேலை வாய்ப்பு
அந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதுபோல் நீங்கள் சொன்ன மாதிரி ஜல்ஜீவன் ஸ்கீம், ஜல்ஜீவன் ஸ்கீம் தென் நிறைய ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாமல் இருக்குது. இதை தவிர இவங்க கொண்டு வந்த ஸ்கீம், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீமில் முக்கால்வாசி இதை தமிழ்நாடு அரசாங்கம் இவங்க பண்ண மாதிரி அந்த லேபிள் ஒட்டிக்கிறது, ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறது, அந்த மாதிரி இதுவும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இவர் பேசியிருக்கார். அதை தவிர இவர் என்ன சொல்றார், இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் ஊழல் தவிர sexual assault on women, assault on POCSOs, இது கீழே சில்ட்ரனை எந்த அளவுக்கு இது பண்ணுறது. தலித் மக்கள் நியர்லி இருபத்தோரு சதவீதம் தலித் மக்கள் மீது அசால்ட் இருக்கு, அதெல்லாம் ப்ராப்பராக வந்து இதுவாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் பார்க்குறச்ச அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக தெரியும் தமிழக மக்கள் அந்த அளவுக்கு திமுக அரசாங்கத்து மீது வெறுப்பில் இருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல தேசிய கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அவர் சொன்னது என்டிஏ கூட்டணி அதுதான் ஆட்சி அமைக்க போறது. அண்ட் அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்னா, அந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர்.
அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அமித்ஷா சொல்றது நாங்களுக்கும் ஆட்சியில் பங்கு இருக்குங்கிறாங்க. இதை வந்து இப்போதைக்கு அப்படியே சீரியஸாக எடுக்க வேண்டாம். ஏன்னா டோட்டலி ஒரு நூற்றி முப்பது சீட்டுக்கு மேலே நூற்றி பதினெட்டு சிம்பிள் மெஜாரிட்டி இவங்களே வந்துட்டாங்கன்னா ஏடிஎம்கே அப்போ தனியாக ஆட்சி அமைப்பாங்க. மேபி அவங்க கேட்கலாம், இவங்க கேட்கலாம், ஆட்சியில் கூட்டணி கொடுங்கன்னு கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஆனால் அதை கருத்தில் கொண்டு நூற்றி பதினெட்டு முப்பது சீட்லாம் கொடுக்காம நூற்றி பத்து சீட் நீங்கள் எடுத்துங்க ஏடிஎம்கே, மீதி சீட் நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வச்சுங்க, தென் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சியாக தான் அமையும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் சொல்கிறாரா அமித்ஷா தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம்.